வல்லநாயனின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் பெருமகனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் பற்றி பேசினால் அது ரொம்ப விரிவாக போய்விடும். குறிப்பாக ஒரு சில விஷயத்தை எடுத்து பேசுகிறேன். குடும்பத்தோடு சொர்க்கம் போகணும் என்றால் இந்த குடும்பத்தில் தலையாய தலைமை யார்? உயர்வாக இருப்பவர்கள் யார்? பெற்றோர், தாய் தந்தையர். சத்தம் வராம பாத்துக்கிடுங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், குழந்தைங்கன்னா சத்தம் போடத்தான் செய்யும், இதையெல்லாம் சொல்றாருன்னு. மெகா சீரியல் நாடகம் பார்க்கும்போது குழந்தை சத்தம் போட்டா விடுவீங்களா? நல்ல ஒரு நாடகம் ஓடிட்டு இருக்கு, புள்ள சத்தம் போட்டா விடுவீங்களா? சைத்தானை வச்சுட்டு ஒரு படம் பார்க்க முடியாது, ஒரு அறையை போடுவீங்க. அதை விட மார்க்க முக்கியங்கிறது இது கல்யாண வீடு இல்ல, இஸ்லாமிய பிரச்சாரம். ஒரு ரெண்டு வசனத்தை நான் சொல்லிவிட்டு செய்திக்கு நான் வர்றேன். திருமறை குர்ஆனுடைய வசனங்களை கேட்பதனுடைய நோக்கம் என்ன? எதனால் கேட்கிறோம்? ரெண்டு வசனம் எல்லா தலைப்புகளுக்கும் பொருந்தக்கூடிய வசனத்தை நான் இப்பொழுது பேசுகிறேன். ஒரு ஜாலிக்காக அல்ல இது. திருமறை குர்ஆனில் இருக்கக்கூடிய இரண்டு வகையான சட்டங்களை சொல்கிறேன். இந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை கவனியுங்கள். சொன்ன விஷயங்கள் காதில் விழுந்ததா என்று அவர்களுக்கு கேட்கப்படுமானால், ஆம் விழுந்தது என்று அவர்கள் சொன்னார்கள். உண்மையில் அவர்கள் காதில் அது விழவில்லை அப்படின்னு இந்த குர்ஆன் வசனத்துக்கு அர்த்தம். இந்த குர்ஆனுக்கு என்ன அர்த்தம்? சொன்ன விஷயங்கள் காதில் விழுந்த, சொன்ன விஷயங்களை காதில் வாங்கினால் என்ன செய்ய வேண்டும்? நடந்து காட்ட வேண்டும். அவர்கள் நடந்து காட்டவில்லை. சொன்ன விஷயம்படி காதில் விழுந்து நடந்து காட்டாவிட்டால் அவர்கள் காதில் அது விழவில்லை என்றுதான் அதற்கு பொருள். இதை நடைமுறையில் பிராக்டிக்கலா ஒன்று சொல்லட்டும் உங்களுக்கு. உங்க சொன்ன விஷயங்களை காதில் விழுந்து அவன் நடக்காவிட்டால் அவன் செவிடனுக்கு சமம் என்று குர்ஆனுடைய சட்டம் சொல்லுது. அதுபோல நீங்கள் இருக்காதீர்கள் முஸ்லிம்களேங்கிறான். நம்ம அப்படி இருக்கக்கூடாதான். அல்லாஹ் சொன்னது காதில் விழுகிறது, அவனுடைய தூதர் சொன்னது காதில் விழுகிறது. வெறுமனை காதில் விழுவதற்காக சொல்லப்படவில்லை. எதுக்கு? நடப்பதற்காக சொல்லப்படுகிறது. எப்படி சொல்றான் பாருங்க அல்லாஹ். தௌராத் வேதம், குர்ஆன் ஒரு வேதம் தானே, அல்லாஹ்வுடைய கலாம் தானே வேதம். இது போல தௌராத் என்று ஒரு வேதம் வழங்கப்பட்டது, அல்லாஹ் கொடுத்திருக்கான் அன்றைய காலத்தில் உள்ள தூதருக்கு. தௌராத் வேதம் யாருக்கு வழங்கப்பட்டதோ அவர்கள் அந்த வேதத்தை சுமக்கவில்லை, மாறாக புத்தக மூட்டைகளை சுமக்கக்கூடிய கழுதைகளை போலங்கிற கடுமையான வார்த்தை. ஒரு வேதத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கான். சரி, பக்கத்துல இருக்க உங்க மாநிலத்துல, நம்ம மாநிலத்து பக்கத்துல பாண்டிச்சேரி, அங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, கேள்விப்பட்டீங்களா? கழுதையிடம் மனு கொடுக்கும் போராட்டம் அப்படி நடத்தினா எதிர்கட்சிக்காரன். கழுதையிடம் மனு கொடுக்கும் போராட்டம் என்னன்னா, முதலமைச்சர் பல விஷயங்களை சொல்லியிருக்கான், நடவடிக்கை எடுக்கல. ஒரு மனுவை எழுதி முதலமைச்சர் கொடுத்தா அவன் வாங்கி தூர வீசிட்டான். உடனே எதிர்கட்சிக்காரன் என்ன செஞ்சான், பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு 10 கழுதையை பத்திட்டு வந்தான். ஒரு மனுவை எழுதி கழுதைட்டு இப்படி கொடுக்க மாதிரி போட்டோவெல்லாம் வந்துச்சு. கழுதைட்டு இப்படி கொடுக்குறான். கழுதை பேப்பர் என்ன செய்யும்? உண்மையான உதாரணத்தை திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. யாருக்கு வேதம் அருளப்பட்டதோ அவர்கள் அந்த வேதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, மாறாக புத்தக மூட்டைகளை சுமக்கக்கூடிய கழுதைகள் அப்படின்னா திருமறை குர்ஆன் நமக்கு இறங்கி இருக்கு. ரசூலுல்லாஹ் இறை தூதரா வந்து சொல்லியிருக்காங்க, குர்ஆன் நம்ம ஏத்துக்கிட்டோம், ஹதீஸை ஏத்துக்கிட்டோம். பெரிய பெரிய மார்சாக்கள்ல பெரிய பெரிய ஊர்கள்ல மீலாது விழா நடத்துவானே, இப்படிதான் வரவேற்பாங்க. இதுக்கு அர்த்தம் என்ன? குர்ஆன் ஹதீஸை கரைச்சு குடிச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டிய. குர்ஆன் ஹதீஸை தெரிந்து விட்டால் அவர் இஸ்லாமிய அறிவாளி கிடையாது. குர்ஆன் ஹதீஸ் படி நடப்பவன் தான் இஸ்லாமிய அறிவாளி. 1000 ஹதீஸ்களை லட்சம் வசனம் என்ன குர்ஆன் வசனங்களை கேட்பதற்காக பேசவில்லை, நடப்பதற்காக பேசப்படுகிறது. அல்லாஹ்வுடைய சொல், அவன் தூதருடைய சொல் கேட்பதற்கா நடப்பதற்கா? கேட்டு நடப்பதற்கு. அதனால்தான் இது போன்ற கூட்டங்களை அல்லாஹ்வோ அவனுடைய தூதரோ ஒரு விஷயத்தில் தீர்ப்பு முடிவு சொன்ன பிறகு அந்த முடிவுக்கு மாற்றமாக நடக்கக்கூடாது. அப்படி அந்த முடிவுக்கு மாற்றமாக நடந்தால் அவர்கள் வழிகட்டு விட்டார்கள் என்பது தெளிவாகிவிட்டது அப்படிங்கிறான் அல்லாஹ். தீர்ப்பை சொல்கிறான், ஜட்ஜ்மெண்ட் அப்படிம்பாங்கல்ல, கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வருது இல்ல, கோர்ட் தீர்ப்பு, அது மாதிரி வாசகம். வகலா ரப்புக்க, உன் இறைவன் ஒரு தீர்ப்பை சொல்கிறான். அல்லாஹ் தாபுது இல்லா ஈயா, அவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்பது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு, ஜட்ஜ்மெண்ட், அல்லாஹ்வுடைய முடிவு. அவனை மட்டும்தான் வணங்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ் அதுதான் அர்த்தம். அவனை தவிர வணக்கத்துக்கு யார்? இது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு. அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்பது எவ்வளவு முக்கியமோ அதற்கு அடுத்தபடியான ஒரு முக்கியம் என்று சொன்னால் பெற்றோர் விஷயத்தில் எப்படி நடக்க வேண்டும். இந்த விஷயத்துல நாம நடக்கிறோமா? பெரும்பாலும் நடக்கவில்லை. பெற்றோரை மதிக்கிறோமா? இல்ல. மதிக்கும் விதத்தில் மதிக்கல, சும்மா மதிக்க. இல்மின் ஃபயசுப்புல்லாஹ அதுவும் பிகைரி இல்மின் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த வசனத்தை எல்லாரும் கவனிங்க. இந்த உலகத்தில் பல கடவுளர்கள் அழைக்கப்படுகிறார்கள். எத்தனையோ கடவுள்னு சொல்றான், ஆயிரக்கணக்கான கடவுள். உன் கடவுள் முட்டா பையனா உங்க அல்லாஹ் முட்டா பையன்பா. அல்லாஹ் என்ன சொல்றான்? பிறர் தங்கள் பிறர் கடவுள் என்று யாரையெல்லாம் நினைத்து செய்கிறார்கள், அவனுக்கு அது கடவுள், உனக்கு அது கடவுள் இல்லை. அவன் கடவுள் நம்புறான். அந்த கடவுளை நீ திட்டாத, திட்டுனா அவன் அல்லாஹ்வை திட்டுவான். இது ஒரு அருமையான லாஜிக் பாவத்தில் உள்ளது. என்ன?
ஷத்முர் ரஜிலி வாலிதை, ஒருவன் தன் பெற்றோரை திட்டுவதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சாதாரண பாவம் இல்லையாமா, படு பயங்கரமான பாவங்கள் என்னது? அத்தா அம்மாவை திட்டுறது, பாப்பா அம்மாவை திட்டுறது. ஷத்முர் ரஜிலி வாலிதைஹி, ஒருவன் தன் பெற்றோரை திட்டுவது அப்படின்னா, அத்தா அம்மாவே ஒருவன் திட்டுவான், பெத்த தாயா திட்டுவான். இன்னைக்கு இங்க சவுதி அரேபியா போங்களேன், ஆயிரக்கணக்கான அக்கிரமம் பண்ணுவான், தாயை திட்ட மாட்டான், பெற்றோரை திட்ட மாட்டான், பெற்றோரை கேவலமா நினைக்க மாட்டான், எவ்வளவு தப்பு செய்வான். பெற்றோரை திட்டுறதுங்கிறது அவன் ரத்தத்திலே கிடையாது. அப்படி கேட்காங்க சஹாபாக்கள், வஹல் யஷ்துமுர் ரஜுல் வாலிதைஹி, ஒருவன் தன் பெற்றோரை திட்டுவானா? நம்மளுக்கு அப்படி கேள்வி வருமா? திட்டுவானா, அது தூக்கி போட்டே மிதிப்பானா அப்படிம்போம். அப்படிதான் சொல்லுவான், ஏன் திட்ட மாட்டான்? ஒருவன் இன்னொருவரின் தந்தையை திட்டுகிறான், உடனே அவன் இவன் தந்தையை திட்டுவான். ஒருவன் இன்னொருவரின் தாயை திட்டுகிறான், உடனே அவன் இவன் தாயை, அதாவது ஒருவன் இன்னொரு பெற்றோரை திட்டினால் அவன் இவன் பெற்றோரை திட்டுவான். அப்படின்னா புரியுதா? உடனே உங்களை திட்டுறான், நீங்க திட்டுறிய, உங்க அப்பா ஒரு முட்டா பையன் சொல்லி பாருங்களேன், உங்க அப்பா தான் முட்டா பையன்டுவான். திட்டவனை திட்ட மாட்டான், திட்டவனத்தை அறிவுபூர்வமா திட்டணும், திட்டவனை திட்ட மாட்டான். நீ அவ போலதான் திட்டின, உங்க அப்பா முட்டா பையன் திட்டும்படியே நடக்க கூடாத, நீ எப்படி திட்ட முடியும்? ஜாக்கிரதை அப்படிங்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக பிறர் திட்டும்படி நடந்தால் இது பயங்கரமான பாவம், சாதாரண பாவம் இல்ல. விபச்சாரம் பயங்கரமான பாவம் தானே, வட்டி பயங்கரமான பாவம் தானே, ஷிர்கு, ஷிர்க்குக்கு அடுத்தபடி ரசூலுல்லாஹ் எதான் சொல்றாங்க. ஒருவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, திருமறை குர்ஆன்ல பல்வேறு வசனங்கள் பொதுவா இருக்கு. இந்த பெற்றோரை பற்றி என்ன வருதுன்னு தெரியுமா உங்களுக்கு? பெரும்பாலும் குர்ஆன்னா எதை ஆசி வருது, பாத்தியா வருது, குள்ள எதை நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அது திருமறை குர்ஆன் வசனத்தை போல பெற்றோர் விஷயத்தில் பல்வேறு சட்டங்கள் இருக்கின்றன திருமறை குர்ஆன், வேற யாருக்கும் கிடையாது. அனிஷ்குர்லி வலிவாலிதைக்க, எனக்கும் உங்கள் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துங்கள். எவ்வளவு உச்சத்தில் இருக்கு பாருங்க. படைச்சதற்காக அவனுக்கு நன்றி செலுத்தணும், அதாவது சொல்லுவனும் வணங்கணும், அவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாது. பெற்றதுக்காக தாயிலையும் நன்றி செலுத்து. நன்றி செலுத்தினா எந்த வகையிலும் பெற்றோர் மனம் கோணாமல் நடக்க வேண்டும். பெற்றோருடைய தேவைகளை தெளிவாக நிறைவேற்ற வேண்டும். ஃபலா தகுல்லஹுமா உஃபின், பெற்றோர்களை சீ என்று சொல்லாதே, சே என்று சொல்லாதே. வலா தாய் தகப்பன் அலட்சியமா பேசுறது, அருவருப்பா பேசுறது, இந்த கிழடு சாவ மாட்டேங்கிறது, இந்த கிழவி இப்படி கிடக்க என்ன திமிருங்கிறான்ல, உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? ஏன்னா அவன் இல்லாட்ட நீ ஏது? உன் பெற்றோர் இல்லாட்டி நீ ஏது? படைத்தவர் இல்லாட்ட நீ கிடையாது. அதுக்கடுத்து பெற்றோர் இல்லாட்ட நீ கிடையாது. எவ்வளவு பெரிய விஷயம். என்னத்தா என்னம்மா அவங்கள்ட்ட நிமிர்ந்து நடக்காத, ஆம்பா பேசாத, தாழ்த்து உன் புஜத்தை தாழ்த்து.
ரப்பு ரஹமுமா கமா ரப்பயானி சகீரா. அல்லாஹ் சொல்லி தர்றான், நீ உங்க அத்தா அம்மாக்காக ஏன்ட்ட கேளு. அல்லாஹ் எப்படி சொல்லி தர்றான்? உங்க அத்தா அம்மாக்காக ஏன்ட்ட கேளு. எப்படி கேட்கணும் தெரியுமா? யா அல்லாஹ், என்னை பெற்றெடுத்து பாதுகாத்து வளர்த்த எங்கள் பெற்றோர், அதனால ரஹ்மானே என் பெற்றோருக்கு நீ அருள் செய்வாயாக. அவர்கள் என்னை சின்ன வயதிலிருந்து பெற்றெடுத்து அல்லாஹ் தஆலா உன் பெற்றோருக்கு எப்படி கேட்கணும்னு சொல்லி தர்றான். இப்படி யாராவது கேட்டிருக்கமாங்க? யாராவது பெற்றோர்கள் இப்படி துவா செஞ்சிருக்கீங்களா? செய்ய மாட்டோம். நம்ம துவாவெல்லாம் நம்ம பிள்ளை படிக்கணும், பாஸ் ஆகணும், நல்ல மார்க் எடுக்கணும், டாக்டர் வேலை கிடைக்கணும், என் பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும் சொல்லலாம். 3 மடங்கு மதிப்பில் கூடியவள் தாய். நம்ம யாருமே அத்தாவை மதிச்சாலும் அம்மா மதிக்க மாட்டோம். பாத்திருக்கீங்களா? அத்தாவை எல்லாரும் வாங்கத்தா, இருங்கத்தா, போங்கத்தா, என்னத்தா, வாங்கத்தா. அம்மாவை வாமா போமா ஈமா. யாராவது அம்மா பார்த்து வாங்கம்மான்னு சொல்லி பாருங்களேன், அவ என்ன என்ன வாங்கங்கிற அம்மாக்கே வெக்கமா இருக்கு. அம்மா போய் வாங்க, அப்படி எங்க அம்மா ஒரே சிறுக்கல் கிடக்குது, தர்கால போய் கிடக்குது, ஒரே கபர்ல போய் கிடக்குது, இப்படிலாம் நீங்க கேட்பீங்கல்ல. ஒரு பொம்பளை கேட்கறாங்க, அஸ்மா என்ற பெண், யார சொல்லலாம், கதிமத்தலைய உம்மி வஹிய முஷ்ரிகத் ஃபி அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் காலத்துல யாரு, அந்த காலத்துல ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு பொம்பளை வந்து ரசூலுல்லாஹ் கேட்குது, யார சொல்லலாம், என்னுடைய தாய் முஷ்ரிக்கு, ஷிர்க் வச்ச ஆளு, கோயில்ல போய் கும்பிடுற ஆளு, சிலையை வணங்குற ஆளு, எங்க அம்மா என்ன தேடி வருது, நான் எங்க அம்மாவை சேர்த்துக் கொள்ளலாமா? அவ ஷிர்க்குல வைக்கிறா, நான் எப்படி அவளை சேர்க்கிறதுக்கு சேர்த்துக் கொள்ளலாமா? நாம் அசில், ஆமா சேர்த்துக்க. அத்தா அம்மா சகிச்சுக்கல, அப்ப உங்க அம்மா தப்பு செஞ்சுட்டா. இதுல ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? பெண்கள் பெரும்பாலும் புருஷன் சொல்லுவாங்க, ஏங்க உங்க அம்மாவை பாருங்க, உன் தங்கச்சி பிள்ளைகளை தூக்கி தூக்கி கொஞ்சுது, நம்ம பிள்ளைய கொஞ்சல. இப்படி சொல்றாங்களா? என் பிள்ளை எங்க அம்மா தூக்குறா என்ன, தூக்காட்டி என்ன? நிறைய பேர் அக்கா அண்ணன் தம்பி மா இந்த உறவெல்லாம் அறுக்க முடியாது. பெற்றோர்கள் அறுத்துருவீங்களா? அறுக்க முடியாது. இப்ராஹிம் நபி கிடையாது, எந்த நபிக்கும் கிடையாது. மாபெரும் ராஜாங்கத்தை அல்லாஹ் சுலைமான் நபி கொடுத்திருந்தான். எந்த அளவுக்கு தெரியுமா? அந்த சாம்பிள் ஒன்று சொல்றேன் பாருங்க. யாமலூனஹு மா யஷா மின் மஹாரிப வ தமாசில வ ஜிபானின் கல்ஜபாப் குதுரி ராசியாத். சுலைமானுக்கு தெரியுமாமா? கேள்விப்பட்டீங்களா? ஃபதபஸ்ஸம அல்லாஹ் மின் கௌலிஹா. அந்த எறும்புகள் பேசிக்கொண்டதை காதில் விழுந்து சுலைமான் நபி சிரித்தார். குர்ஆன்ல இருக்கு. எறும்பு பேச இருக்கா காலில் விழுமாங்க. அப்ப எவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லாஹ் சுலைமான் நபி கொடுத்திருப்பான். அமலு அமலம் தூரதாலி கேட்கிறான் அல்லாஹ். சில ஷைத்தான்கள் சுலைமான் நபிக்கு இருந்து, ஷைத்தான்கள் சுலைமான் நபிக்கு இருந்த என்ன வேலை? முத்து குளித்து வர்ற வேலை. ஏய் 4 ஷைத்தாங்க வாங்கடா, அந்த கடல் போய் முத்து எடுத்துட்டு வாங்கடா, எடுத்துட்டு வந்துரும். குர்ஆன்ல இருக்க நம்பணும். நம்ம எனக்கும் என் பெற்றோருக்கும் நீ அருள் செய்திருக்கிறாய், அதான் துவா செய்றார்.
அர்த்தம் வழங்குதா? அல்லாஹ்வுடைய அருள் இருந்தால் தான் நான் பிறக்க முடியும். எனக்கு மட்டும் அருள் இருந்தால் பத்தாது, என் பெற்றோருக்கு அருள் இருக்கணும், தாய்க்கு அருள் இருக்கணும். என் தாய்க்கு செய்த அருளால் என்னை பெற்றெடுத்தார். அதான் நம்ம சொல்லிடுவோம். பெத்தா எல்லாத்தையும் கவனிக்க தான் வேணும், இது ஒரு பெரிய அப்படின்னு கேட்பீங்க. அவரவருக்கு தெரியும் எவ்வளவு கஷ்டம் பெற்று எடுத்து வளர்த்து ஆளாக்கி, சாதாரண விஷயம் அது. அதனால எனக்கு உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்த. அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? இந்த மாதிரி மோசமா பேசக்கூடிய வாயடைத்து விட்டான். என்ன பாருங்க, ஐனமா குன்து அவுசானி பிஸ்ஸலாத்தி வஸக்காத்தி மாதும் தஹய்யா. அவர் சொல்கிறார், கால இன்னி அப்துல்லா. இந்த மாதிரிலாம் சேட்டை பண்ண முடியாது. ஒரு அற்புதம் நடக்கு என்றால் அதை இன்னொருவன் ஏமாற்றக்கூடாது என்பதற்காக அந்த இடத்தில் ஒரு புள்ளி ஸ்டாப் வச்சிருவான் அல்லாஹ். ஸ்ட்ராங். கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடியார். ஆத்தானியல் கிதாப், எனக்கு வேதத்தை தந்து விட்டான். பிறந்த அன்றே வேதம் கொடுக்கப்பட்டவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாஹ் கூட 40 வயசுலான வேதம். நான் ஏன்டா வாழணும்னு நான் கேட்கணும். என் உயிர் என் தாய் தகப்பன் கவனிக்க விட எனக்கு கேட்க உயிர். அந்த மாதிரி கேள்விதான் அது. என் பெற்றோருக்கு நான் என் தாய்க்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று, தொழ வேண்டும் என்று, ஜக்காத் கொடுக்க நான் உயிரினும் இருக்கும். ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு 3 பேரு காட்டுக்கு போனாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறா. காட்டுக்கு போன பல ரசூலுல்லாஹ்வுக்கு முந்தி நடந்த ஒரு சம்பவம். காட்டுக்கு போகும் பொழுது ஒரு குகையில போய் உள்ள உட்கார அப்படின்னு கேட்போம்ல, அது மாதிரி அவங்க கேட்கறாங்க. பாறை அடைத்து விட்டது, இது மனிதனால் தள்ள முடியாது. 3 பேர்ல 30 பேர் சேர்ந்தாலும் தள்ள முடியாது, அவ்வளவு பயங்கரமான பாறை, ராட்சச பாறை அடைத்து விட்டது. அதுல ஒரு ஆள் துவா செய்கிறார், யா அல்லாஹ், நான் ஒரு பெண்ணிடத்தில் போன உடனே அவர் பணத்தை நான் என்ன செஞ்சேன், அவருடைய சம்பளத்தை மட்டும் எடுத்து தனியா ஒரு பிசினஸ்ல போட்டேன். ஒரு ஆடு மாடு இந்த மாதிரி வாங்கி விட்டேன். அது தாறுமாறா பறக்கத்தாயிடுச்சு. ஆட்டு மந்தைகள், மாட்டு மந்தைகள், ஒட்டக மந்தைகள் தாறுமாறா. சென்னையில் அப்படிதான் கொடுத்தா போயிருப்பார் அந்த ஆளு. இவர் சொல்றாரு, இந்த ஆட்டு மந்தை மாட்டு மந்தை இதெல்லாம் ஓன் சொத்து தான் அப்படிங்காரு. அவர் கேட்காரு, நக்கல் பண்ணாதீங்க, இதெல்லாம் நடக்கிறாங்க அம்மா. இப்ப உதாரணமா உங்கள்கிட்ட நீங்க ஒரு ஆள் 10,000 ஒரு ஆள் கொடுக்க வேண்டியிருக்கு, கொடுத்துட்டியே, நீங்க கொடுத்துட்டு 10. இது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இந்த சம்பவத்தை. ஆனாலும் வெளியே வர முடியல. மூணாவது இன்னொரு ஆளு, அல்லாஹும்ம அபவானி ஷேகானி கபீரானி. இதுதான் நம்ம சப்ஜெக்ட்ல உள்ள விஷயம், பெற்றோர் விஷயம். இந்த ஹதீஸ்ல மூணாவது வருது அது. அல்லாஹும்ம அபவானி ஷேகானி, மனைவி மக்கள்லாம் இருக்கு, சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது. எங்க அத்தா அம்மா தான் பெருசு, நான் பொண்டாட்டி சும்மா விடுமா? அப்போ உங்களுக்கு எங்களை விட உங்க அத்தா அம்மா தான் பெருசா? ஆமா. அது என்ன கேள்வி? ஆமா, இது ஒரு கேள்வியா? இது எங்களை விட அத்தா பிடிக்காம இருக்கமே. எவ்வளவு முக்கியமான வசனம். உலகத்தில் கஷ்டம் போடுமா தாய் கவனி.
நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க நல்லா கவனிச்சு மனம் ஓந்து பெற்றோர் கையேந்திட்டா, யாரெல்லாம் என் புள்ள மாதிரி ஒரு நல்ல புள்ள இல்லை, அவனுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காத ரப்பே என்று ஒரு தாய் கவனம் ஆயிடுது இல்லையா? சரி, நான் 10 நிமிஷம் பேசுறேன். நபிகள் பெருமானார் சொன்னார், அந்த மாலுக்கலி அபிக்க நாங்க ரசூலுல்லாஹ், நீயும் உன் சொத்தும் உன் தந்தைக்கு சொந்தமானவர்கள். ஹதீஸ் எப்படி இருக்கு? என்ன பெருசா நீ உனக்கு எதுக்குதா காசு, அத 3 நாள் சாப்பிடுறிய அப்படின்னு சொல்றாரு. ஒய்ஃப் எடுத்தா, பொண்டாட்டி எடுத்தா, நான் தான் எடுத்தேன், நீ தான் எடுத்தியா, போதுமா, நான் 500 ரூபா வேணுமா? என்ன அநியாயம் இது, என்ன அக்கிரமம் இது? பெத்த தகப்ப எடுத்திருக்காரு, பெத்த தாய் எடுத்திருக்கா. சில பேரு தான் தாய் தகப்பனு காசு கொடுக்கறதே பொண்டாட்டிக்கு தெரியாம கொடுப்பான். பாத்திருக்கீங்களா? ஏமா இந்தாங்க 500 ரூபா, என் பொண்டாட்டி சொல்றாரு, ஆமாப்பா தெரிஞ்சா பத்திரங்களே ஆயிடுவான். என்ன கொடுமைடா, என் தாய்க்கு காசு கொடுக்க என் பொண்டாட்டிக்கு தெரியக்கூடாது, என்ன அநியாயம் இது, என்ன அக்கிரமம். யோசிச்சு பாருங்க. மனைவிக்கு காசு கொடுக்கறதா அத்தா அம்மாக்கு தெரியாம கொடுக்கணும். ஏன்? அம்மா சத்தம் போடும், என்னடா உலான காசு கொடுக்க, வீணா போயிட போறா, குறைச்சு கூட தாய் சொல்லலாம், மனைவி சொல்ல முடியாது. இஸ்லாத்துல அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு சட்டத்தை சொல்லிவிட்டால் ஈமான் கொண்ட முஸ்லிமான ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதற்கு மாற்றமாக நடந்தால் வழிகேடு. சட்டம் இப்படி சொல்லுது, உங்க இஷ்டப்படிலாம் நடக்க முடியாது. அவ்வளவு அழுத்தம் திருத்தமாக திருமறை குர்ஆன் பேசுகிறது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள் அன்புள்ள சகோதரர்களே. இந்த இடத்துல லா தாத்தலி மஹ்லூக்கின் ஃபி மாசியத்தில் காலிக் என்றார்கள் நபிகள் நாயகம். படைத்தவனுக்கு மாறு செய்யும் விஷயத்தில் பெற்றோருக்கு கட்டுப்படக்கூடாது. படைத்தவனுக்கு மாறு செய்யல கட்டுப்படக்கூடாது. அம்மா கேட்கிறாங்க, தம்பி ஏதா ஆளா தர முடியாது, அத்தாவுக்கு ஒரு குவார்டரோட வாங்கி தர மாட்டியா, கொடுக்க முடியுமா? இந்த விதி விலக்க விளக்கணும். இஸ்லாத்தில் குற்றம் செய்யும் விஷயத்தில் பெற்றோர் சொல்லி கேட்க கூடாது, கேட்க முடியாது. இஸ்லாத்தில் குற்றம் இல்லை என்றால் தாராளமாக மாட்டாங்களே. பெண்களுக்கே ஆம்பளை பிள்ளை பெற்றா, நான் ஆம்பளை சிங்கத்தை பெற்றிருக்கேன், பொம்பளை என்ன பேச்சு? பெண் நீயும் ஒரு பெண் தானே, ஆம்பளை சிங்கத்தை பெற்றிருக்கேன். இந்த திருப்பூர்ல ஆம்பளை சிங்கம்னா அதுக்கு அர்த்தமே வேற. குழந்தை பிறந்தாச்சா, குழந்தை பிறக்க சொல்றாங்களே, அது பிறந்து ஒரு மாசம் ஆச்சே, ஒரு மாசம் ஆச்சா, பொட்ட பிள்ளையா? ஆமா, அதான் செய்தி வெளியே வரல, ஒரு மாசத்துக்கு வராது. ஆம்பளை பிள்ளையா இருந்தா பிறந்துட்டு இருக்கும்போது ஆம்பளைன்னு சொல்லிடுவான். என்ன அக்கிரமம் இது! குரல் பேசினேன்.
அவன் மகனுக்கு கல்யாணம், அதே ஆளுக்கு மகன் கல்யாணம். அவர் சொல்றாரு, இவங்களுக்கு வேற வேலை இல்லை, என் மகனை நான் படிக்க வச்ச யாற்ற வேண்டாம், பிச்சை எடுறா தெரு தெருவா போய், அதுக்கா பொட்டை வழியில போய் வாங்குறியா, பிச்சை எடுத்து கூட பரேசன் வாங்குவியா, பொண்ணை போய் கேப்பியா? அப்போ இருக்கிறா ஏண்டா அல்லாஹ்வில் நம்பிக்கை இல்ல, படைச்சவன் நம்பிக்கை இல்ல, அவன் தூதர் அதையே செய்வாரா? அப்ப நீ அநியாயக்காரன், நீ அநியாயக்காரன், சத்தியம் உனக்கு சாதகம் கோவப்படுற. இப்ப இந்த இடத்துல நான் சொல்லி முடிச்சிடுறேன். குர்ஆன் வசனத்தை நிறைய கேள்விப்பட்டியப்போம், நரகத்துக்கு நம்ம போக மாட்டோம் கண்டிப்பா. சோழன் தான். அது சொர்க்கம் நரகம் என்று சம்பந்தப்பட்ட நிறைய வசனங்கள் இருக்கு. இந்த விஷயத்திலே ஓரளவு நீங்க விளங்கி இருப்பீங்க. அது போன்று பெற்றோர்களை கவனித்து அல்லாஹ்வுக்கு பயந்து அவனுக்கு மட்டும் அடங்கி பெற்றோர்களை கவனி, நாம் நம் பெற்றோர்களை கவனித்தால்.